Maaran சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். வீசன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூட்டிகிட்டா இருக்கும். நம்ம மாறன் மாட்டுக்கும் அப்படியே கேஷுவலாக வந்து அவங்க அதிகாரிங்க வந்து கூட்டிகிட்டு வந்து போகிறாங்க. தம்பி என்ன தம்பி காரியம் பண்ணி வச்சுருக்கீங்க? என்னமோ உங்கள் அண்ணி சொன்னாங்க, இந்த பிரச்சனைக்கும் உங்களுக்கும் எந்த விதத்துலையும் சம்மந்தம் இருக்காதுங்கிற மாதிரி தான் நாங்களேருந்து எல்லாம் எதிர்பார்த்தோம். ஆனால் நீங்கள் இப்படியெல்லாம் பண்ணதெல்லாம் ரொம்ப தப்பு தாங்கிற மாதிரி மாறன்ட்ட வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப விஜய் வந்து நாடகம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வீட்டில் ரெண்டு பேரை வந்து கூட்டிகிட்டு போயிருக்காங்க. மாமா நம்ம கடமை இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த இடத்துல எல்லாரும் வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. எது உன்னோட கடமை, தேவையில்லாமல் யாரும் இந்த விஷயத்தில் வந்து தலையிட வேணாம் அப்படின்னு கண்மணி வந்து வானத்துக்கு பூமிக்கும் குதிச்சுட்டு அங்கேருந்து வந்து போகிறாங்க. இந்த விஷயத்தில் தலையிடாதீங்க மாமா, அவ்வளோதான். என் அண்ணன் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து அப்படியே நான் விட்டுட்டேன், ஆனால் இந்த விஷயத்துலலாம் நான் விட மாட்டேன்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கு வேக வேகமாக போகிறாங்க. என்னடா அது நம்ம பேசி பார்த்தான்னு பார்த்தா இப்படியெல்லாம் நடக்குது. விடு விஜி, அவங்க கொஞ்ச நாள் இருக்கட்டும், நம்ம பார்த்துக்கலாம், அண்ணன்லாம் இந்த விஷயத்தில் வந்து தலையிட மாட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது தான் நம்ம வீராக்கு ஒன்றும் புரியல. இந்த விஷயத்தை நம்ம லேசு போகல விடக்கூடாது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு அவங்களுக்கு அந்த பென்ட்ரைவ் மூலியமாக ஆதாரம் கிடைக்குதுல்ல, அந்த ஆதாரத்தை வச்சு என்ன பண்ணலாம், யார் அந்த பொண்ணுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல இத்தனை நாளாக இந்த வீட்டில் ஏதாவது சதி நடந்துச்சுன்னா அது என்ன ஏதுன்னு கேட்காம இருக்கிறது தான் தப்பு. இப்போ அது மாதிரிலாம் ஒரு விஷயம் நடக்கவே கூடாது. யார் தப்பு பண்ணாலும் சரி, எங்கள் அக்கா தப்பு பண்ணாலும், விஜய் தப்பு பண்ணாலும், பிருந்தா தப்பு பண்ணாலும் இந்த விஷயத்த மாமா கிட்ட சொல்லியே ஆகணும்னு சொல்லிட்டு அதிரடியாக முடிவுக்கு வராங்க நம்ம வீரா. அந்த இடத்துல மாமா நம்ம குடும்பத்தை சுற்றி ஏகப்பட்ட சதியெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லும்போது யாரும் என்கிட்ட எதுவும் பேச வேணாம், நான் சில பேர் மேலே மரியாதை வச்சுருந்தேன், அவங்க அந்த மரியாதையை காப்பாற்றலைங்கிறப்ப எனக்கு என்ன சொல்கிறேன்னு தெரில. இந்த குடும்பத்துக்குன்னு ஒரு கௌரவம் இருந்துச்சு, அதை நீங்களே இது மாதிரிலாம் பர்ஃபார்மன்ஸ் பண்ணி தடுக்கிறீங்க, நான் எதுவும் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி நம்ம ராமச்சந்திரன் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதை கேட்டோன்னு வந்து கடுப்பாயிட்டாங்க நம்ம வீரா. சொல்கிறத முதல்ல கேளுங்க, நான் சொல்கிறதுல ஆயிரம் காரணம் இருக்குது மாமா. என்னடி காரணம் இருக்குது அப்படின்னு வள்ளி வந்து கேட்குறாங்க. உன்னை இந்த வீட்டோட மகளா பார்த்தோம், நீ என்ன பண்ணி வச்சிருக்க யோசிச்சு பாரு அப்படின்னு சொல்லும்போது, வள்ளியம்மா நீங்கள் ஏதோ கோவத்தில் வந்து பேசுகிறீங்க, எனக்கும் பிருந்தாவோட கல்யாணத்துக்கும் சம்மந்தமே இல்லை, அதை விடுங்க. இப்போ ஒரு வேற விஷயம் விஷயம் வந்து நடக்குது, நம்ம குடும்பத்தை சுற்றி சதி மேலே சதி வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது, வீராக்கா உங்களை விடையா கண்மணியை விடையா இந்த குடும்பத்துக்காக வந்து சதி செய்ய போகிறாங்க, நிம்மதியை கெடுக்கிறதே நீங்கள் ரெண்டு பேரும் தானே அப்படின்னு சொல்லும்போது, தேவையில்லாமல் விஜய் இந்த விஷயத்தில் தலையிடாத, என்ன சொல்கிறீங்க, என்ன போய் தேவையில்லாமல் வந்து தலையிடாதீங்கிற மாதிரி சொல்கிறீங்க, அப்படியெல்லாம் இல்லை, நீங்கள் தான் காரணங்கிற மாதிரி தசை திருப்பி பேசுகிறாங்க. இவ என்ன ஆதாரம் வச்சுருக்கான்னு தெரியலையே, எதுக்காக இப்படி வந்து ஓவராக வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணிகிட்டு இருக்கா மாமா இதெல்லாம் கேட்காதீங்க மாமா, இவங்க ஏதாவது ஒன்று சொல்லி உங்கள் மனசை மாற்ற பார்ப்பாங்க மாமா அப்படின்னு சொல்லும்போது, ஏய் சும்மானு இரு, நான் தான் பேசுகிறேன்ல. திருப்பியும் வந்து கண்மணி கீழே இறங்கி வராங்க. வீரா சும்மானே இருக்க மாட்டியா, என்ன உன் புருஷனை வெளியில் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு இது மாதிரிலாம் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணாதீங்க, இது வேற சம்மந்தப்பட்ட விஷயம், இந்த குடும்பத்தை சுற்றி ஏதோ ஒரு சதி நடக்குது அப்படின்னு சொல்லும்போது, என்ன வீரா சொல்கிற, சதி நடக்குதா, எனக்கு ஒன்றும் புரியல. கடையில் ஏதாவது தொழில் சம்மந்தப்பட்ட போட்டி இருந்துச்சுன்னா நான் ஈஸியாக வந்து சமாளிச்சிருவேன். ஆனால் இங்கே குடும்பத்துக்குள்ளேயே வந்து கண்மணி ஏதாவது பழி வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கா. இத்தனை நாளாக வந்து வெளியில் யாராவது பழி வாங்குவாங்கன்னு நினச்சா பண்ணுறதெல்லாம் கண்மணி. நான் என்ன சொல்கிறேன்னு தெரில. அடுத்தது பிருந்தாவை நீ கல்யாணம் பண்ணி வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வந்திருக்க, கேட்டால் உனக்கு தெரியாதுங்கிற. நான் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க, இல்லை நான் என்ன உங்களுக்காக வந்து செய்யலைன்னு நினைக்கிறீங்க அப்படின்னு ராமச்சந்திரன் பேசும்போது, முதல்ல இந்த வீடியோ ஆதாரத்தை பாருங்க மாமா, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசுங்கிற மாதிரி சொன்னோன்னே, எந்த வீடியோ ஆதாரம் மாமா, இவங்க இல்லாத விஷயத்த இருக்கும்பாங்க, இருக்கிற விஷயத்த இல்லைன்னு சொல்லுவாங்க, இதுதான் இவங்களுக்கான ஒரு சூழ்ச்சியே அப்படின்னு சொல்லும்போது, விஜய் தேவையில்லாமல் இதுக்குள்ளே வராத, அதுக்கப்புறம் நான் மனுஷனாக கூட நடந்துக்க மாட்டேன் அப்படின்னு நம்ம வீரா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்னடி என் தங்கச்சியை தடுத்துக்கிட்டே இருக்க, நீ யாரடி முதல்ல அப்படின்னு சொல்லும்போது ராமச்சந்திரன் வந்து கேட்குறாங்க, தேவையில்லாமல் பேசாத, அவளும் இந்த வீட்டோட மருமக தான். ஆனால் இப்போ நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியல, யார் பக்கம் நிற்கிறதுன்னு தெரில. அப்பாவி பொண்ணாக இருக்கிற விஜய்க்கு ஆதரவாக நிற்கிறதா இல்லை நீங்கள் சொல்கிறதெல்லாம் நான் கேட்கணும்னு தெரியல. அண்ணே இவங்க பேச்செல்லாம் எதுவும் கேட்காதானே, இனிமேட் வீரா பேச்சும் கண்மணி பேச்செல்லாம் நம்ம கேட்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு தேவையும் இல்லைங்கிற மாதிரி தசை திருப்பும்போது, சரி மாமா நீங்கள் விடுங்க, இதை பார்க்கலன்னா உங்களுக்கு தான் வந்து பிரச்சனை அப்படின்னு சொல்லும்போது, என்ன வீரா என்னதான் சொல்ல வர, நம்ம குடும்பத்தை சுற்றி ஏதோ சதி மேலே சதி வந்து நடந்துக்கிட்டு இருக்கு, நம்ம குடும்பத்தை யாரோ ஒருத்தவங்க பழி வாங்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசும்போது தான் நடந்த விஷயத்தெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சொல்கிறாங்க. உங்கள் குடும்பத்தில் ஏதோ ஒரு பிரச்சனை எங்கேயோ பாக்கி இருக்கு மாமா, அவங்க தான் இவ்வளோ பிரச்சனைக்கான காரணமுமே அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. என்ன வீரா எனக்கு சொல்கிறது எதுவும் புரிய மாட்டேங்குதே, எங்கள் அண்ணன் சம்மந்தப்பட்ட பிரச்சனையில் கூட வேறு யாரோ சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னு நான் நம்புகிறேன் மாமா அப்படின்னு சொல்லும்போது கண்மணி வந்து கடுப்பாயிட்டாங்க. என்ன இந்த குடும்பத்தை வந்து காப்பாற்றணும்னு இது மாதிரிலாம் வந்து இல்லாத விஷயத்தெல்லாம் வந்து இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லும்போது, அக்கா ஆதாரம் இருக்குக்கா, தேவையில்லாமல் வந்து பேச வேணாம். என்னது ஆதாரம் இருக்கா அப்படின்னு சொல்லும்போது விஜி வந்து கடுப்பாயிட்டாங்க. மாமா இவ்வளோ நேரம் வந்து நான் பிரச்சனைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, அதுக்கப்புறமேட்டுக்கு பிருந்தாவை அழைச்சிட்டு வந்தாங்க. இப்போ இந்த பிரச்சனையை வந்து திருப்பணும்னா அவங்க வேற ஒரு பிரச்சனையை வந்து கையில் எடுத்திருக்காங்க. இப்படியெல்லாம் பண்ணுவீங்கன்னு எதிரே பார்க்கலன்னு சொல்லி அந்த ஆதாரத்தையே பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன் மட்டும் உங்களுக்கு ஆயிரம் வேலை இருக்கும், நீங்கள் போய் அதை பாருங்க மாமா, இவங்க ஏதாவது ஒன்று ஒன்றா சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, சம்மந்தமே இல்லாமலாம் பேசிகிட்டு இருப்பாங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே ராமச்சந்திரன் மாட்டுக்கு வந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த இடத்துல யாரையுமே நம்பாமல் என்ன இவ தேவையில்லாமல் வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது தான் முதல்ல நம்ம உண்மையை கண்டுபிடிக்கணும். உண்மையை கண்டுபிடிச்சா மட்டும்தான் இந்த இடத்துல நின்று விளையாட முடியும். இதுக்கு பின்னாடி யார் யார் இருக்கா எல்லாத்தையும் கண்டுபிடிச்சே ஆகணுங்கிற மாதிரி நம்ம வீரா வந்து அதிரடியாக வந்து யோசிக்கிறாங்க. கண்மணி கிட்ட மட்டும் சொல்கிறாங்க, இந்த குடும்பத்தை தான் நீ பழி வாங்கணும்னு நினைக்கிறல்ல, அதை முதல்ல எண்ணத்தை மாற்று. இந்த குடும்பத்தை பழி வாங்கணும்னு நினைக்கிறது நீ எதுக்காக? அண்ணனுக்காக தானே. அண்ணன் வந்து போனதுக்கான காரணம் இவங்க கிடையாது, வேற ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னு கண்மணி கிட்ட வந்து சொல்லிடுறாங்க. என்ன சொல்கிற? எப்போதும் போல் நீ சப்பக்கட்டு கட்ட ஆரம்பிச்சிடுறியா? நான் ஒன்றும் யாருக்காவையும் எதுக்காவையும் நான் பேசலை. முதல்ல சொல்கிற விஷயத்த வந்து காது கொடுத்து கேளு. கண்மணி இந்த குடும்பத்தை பழி வாங்கணும்னு சொல்லிட்டு தான் பாண்டியன் சம்மந்தப்பட்ட விஷயமே நடந்திருக்குமோ அப்படின்னு சொல்லி எனக்கு சந்தேகமாக இருக்குன்னு கண்மணி கிட்ட வந்து சொல்கிறாங்க. என்ன வீரா சொல்கிற? இது எனக்காகவும் ராகவனுக்காகவும் நீ பேசிக்கிட்டு இருக்கியா? நான் யாருக்காகவும் எதுவும் பேச விரும்பலை. ஏன்னா நான் சொல்கிறதே இங்கே சில பேர் நம்பாமல் இருக்கிறப்ப நம்ம கொஞ்சம் அமைதியாக தான் இருக்கணுங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உண்மையெல்லாம் ரொம்ப நாளைக்கு வந்து மறைக்க முடியாது கண்மணி. வேற ஒருத்தவங்க ஏதோ பெருசாக வந்து திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு நம்ம அமைதியாலாம் பேசிடக்கூடாது. அதுக்கு யார் என்ன ஏதுன்னு தக்க பதிலடி கண்டுபிடிச்சே ஆகணுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. வீராக்கா, நீங்கள் இந்த விஷயத்தில் வந்தது என்ன தடுக்கிறதுக்காகவையா? இல்லை, கண்மணி கிட்ட வந்து ஆட்டத்தை ஆரம்பிக்கிறத விட உங்ககிட்ட நான் என்னோடய பர்ஃபார்மன்ஸை பண்ணுறது தான் எனக்கும் பிடிச்சிருக்கு. என்ன ஜெயிக்கணும்னு நினைக்க வைக்கிறீங்களா? நிச்சயம் உங்களால் முடியாது. என்கிட்ட தோக்க போகிறீங்க. உங்ககிட்ட விளாட்றது தான் எனக்கும் ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஆட்டம் இனிமேட்டு தான் களை கட்ட போகுதுன்னு யோசிக்கிறாங்க விஜி.